ஐயையோ, இது உங்களுக்கு தெரியாமல் போச்சுங்களாங்க. உங்களுடைய தொலைஞ்சு போன R C book, driving licence, PAN card எல்லாமே நம்ம ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாங்க. அதே போல் மிக முக்கியம் வச்சிங்கன்னா தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்தில் எடுத்துக்கலாம். என்னுடைய WhatsApp number six three eight double one seven eight three four five என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுடைய தொலைஞ்சு போன ஆர்சி புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்பரை மட்டும் இருந்தால் போதுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து வித்தவுட் பிடிஎஃப் இதை வச்சு நீங்கள் போலீஸுக்கு இன்சூரன்ஸ் போட்டுக்கலாங்க. பிவிசி கார்டாக நீங்கள் இன்சூரன்ஸில் ஒரிஜினல் மாதிரி இருக்கும். அதே போல் டூ வீலர் ஆகட்டும், ஃபோர் வீலர் ஆகட்டும், கார் ஆகட்டும், ஜேசிபி ஆகட்டும், நம்ம ஒரே நிமிஷத்தில் வந்து எடுத்துக்கலாம். இந்த தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே போல் மிக முக்கியமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களோட தொலைஞ்சு போன டிரைவிங் லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நிமிஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கலாங்க. உங்கள் வண்டி நம்பர் மட்டும் இருந்தால் போதும். Driving licence number, date of birth இருந்தால் போதுங்க. அதே போல் மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸு டே நம்பரும் தெரியாதுங்க. மொத்தமாக தொலைஞ்சு போயிடுச்சு, நிறைய பேர் ஃபிக்டாக அடிச்சிடுறாங்க, வீட்டில் எலி கடிச்சிடுச்சு, தொலைஞ்சு போயிடுச்சு, வீடு ஷிஃப்ட் போகிறது மாறிடுச்சு, அப்படிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. உங்களுடைய நேம் டேட் ஆஃப் பர்த் இருந்தால் கூட உடனே நம்ம எடுத்துக்கலாங்க. தகவல் நமக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.